ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. டே டுவெண்ட்டி ஒன்னோட பிக் பாஸோட எபிசோட் ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோ ஒன்ல சும்மா சூப்பராக பண்ணிட்டாரு சேதுன்னு தாங்க சொல்லணும். செம ஃபன்னாக இருந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கனியோட தலைமையில் இந்த வீக் எப்படி போச்சு அப்படின்ற மாதிரி எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து அவங்க ரெண்டு ரோல் பண்ணாங்க, அதில் எது அது பண்ணாங்கன்னே தெரியலன்ற மாதிரி கம்ருதீன் சொல்ல, உடனே பாருக்கு உங்களுக்கு புரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து அவர் சொன்னது எனக்கு சரியாக கேட்ச் ஆகலை சார் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமா சரி அப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு உடனே மெதுவாக வந்துட்டு கம்ருதீன் பாருக்கு சொல்லுறாரு, இது அப்படி அது அப்படின்ட்டு. என்ன நீங்கள் குசு குசுன்னு பேசுகிறீங்க, ஜெயிலில் உட்காந்து பேசுகிற மாதிரி அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் வெக்கப்படுறாங்க. வெக்கமே இல்லாத விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு இங்கே வந்து வெக்கப்படுறாராம் வண்டி வண்டியா அப்படின்னு சொல்லிட்டு சேது சாமியை கலாய்ச்சி விட்றாரு கம்ருதீனை. அடுத்தது பார்த்தீங்கன்னா, பாரு நீங்கள் வந்துட்டு ஒரு வேளை நீங்கள் தலைவராக இருந்தால் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, பதிலும் அவரே சொல்லிடுறாரு, இல்லை இல்லை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது என்னோட கேம்க்கா, அது என்னோட கேம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே தலையாட்டிட்டு போயிருப்பீங்க அப்படின்ற மாதிரி பண்ணி காமிக்கிறாரு. செம்ம ஃபன்னாக இருந்துச்சு அந்த ப்ரோமோ. பாருக்கு இது தேவை தான், இன்னும் நல்லா வச்சு செய்யணும் இந்த பாருன்ற மாதிரி தான் இருந்துச்சு. ப்ரோமோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.